ராகு கேது மற்றும் நாகதோஷம் உள்ள நண்பர்களுக்கு பரிகார பூஜை நம் சேலம் ஊத்துமலை முருகன் கோயிலில் உள்ள நாராயணன் கோயிலில் மிக சிறப்பாக நடத்தப்படுகிறார்கள். இந்த பரிகார பூஜையில் கலந்து கொள்ள விரும்புவோர் இந்த கோயிலின் சிறப்பு மற்றும் தோஷம் பரிகாரம் பற்றி முழு விவரத்தையும் நம் யூடியூப் சேனலில் ஒளிபரப்புள்ளோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்க விரும்பினால் நம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நீங்கள் நம் யூடியூப் சேனலில் இந்த வீடியோ முழுவதையும் பார்க்கலாம்.
மற்றும் புத்திர பாக்கியம்
வணக்கம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
சிரமப்படுபவர்கள், உடல் நோய் அதிக, உடலில் மிகுந்த எதிரிகளின் தொல்லையினாலே கண் திருஷ்டி, ஏவல் மாந்திரிகம் போன்ற செயலால் துன்பப்படுவர்களும், தொழில் அபிவிருத்தி ஆகாமல் மிகவும் கஷ்டத்தை அடைந்து கொண்டிருப்பவர்களும் இந்த மும்மூர்த்தி தலமாகிய இருக்கக்கூடிய சத்தியநாராயணனுடைய திருத்தலத்தில் வந்து அவருக்கு பிடித்த சத்தியநாராயண ஹோமம் செய்தால் சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பதை ஆலயத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.